உங்கள் Jaya rama durai karuppatti. வாங்க, இன்னைக்கு பயணி ஆக்கிறத பார்ப்போம். அண்டாவில் இன்னைக்கு பய பயணி ஊற்றிருக்கோம். இது காத்தடி பயணி. இது எந்த கலப்படமும் இல்லாத ஒரிஜினல் பயணி. இது உங்களுக்கே தெரியும், பார்த்தாலே தெரியும் ஒரிஜினல் பயணி. இது எந்த கலப்படமும் இதில் இருக்காது. அண்டாவில் பயணி கொதிச்சு காயுது. இப்போ இது வந்து ஏன் உங்களுக்கு அடிக்கடி இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, நிறையா பேருக்கு அந்த கருப்பட்டியை பற்றி தெரியலை. ஒரிஜினல் கருப்பட்டி எது, டூப்ளிகேட் எது அப்படிங்கிறது தெரில. அதுக்காக வேண்டி தான் இதை அடிக்கடி போடுறோம். அதாவது எங்கள் காலத்துலேயே நிறையா பேருக்கு வந்து கலப்படமாக ஆயிடுச்சு. அதை வந்து நாங்கள் ஒரிஜினலாக கொடுக்கணும் அப்படிங்கிற இதுக்காக வேண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் புள்ளிய தலைமுறையில் கூட ஒரிஜினல் பார்க்குறதுக்கு முடியாது இனிமே போகிறத பார்த்தா. அதனால தான் இதை வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரிஜினலாக கொடுக்கணும் அப்படிங்கிற இது. அதனால் நாங்கள் எல்லாத்துக்குமே ஒரிஜினலாக கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் தயார் பண்ணுறோம். இதுதான் எங்கள் ஊர் ஃபைவ் ஸ்டாரு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே ஃபோன் நம்பர் கொடுக்கும்.